மக்கள் மத்தியில் மைண்ட் செட் என்ன ஆயிடுச்சு அப்படின்னாவே, moola natchathiram அப்படின்னாவே அந்த பெண்ணை திருமணம் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்தாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. மூல நட்சத்திரத்தில் பிறந்தா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண் குழந்தை பிறக்குது அப்படின்னா அங்கே ஒரு ஏதோ ஒரு குலதெய்வ வழிபாடு விட்டு போயிருக்கு அப்படின்றத சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் குலதெய்வ கோவிலில் அந்த குழந்தையை தத்து கொடுத்து வாங்குறது ரொம்ப நல்லது. கன்னிராசியில் சூரியன் வரும்போது moola natchathiram வந்துன்னா அன்னைக்கு வந்து அஷ்டமி திதி வரும். அந்த அஷ்டமி திதியில வரக்கூடிய நாட்களை முகூர்த்தத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி உங்கள் குலசாமியை நீங்கள் எப்படி வழிபாடு பண்ணீங்களோ, அது நீங்கள் கடா வெட்டினாலும் சரி, நான்வெஜ் படைச்சாலும் சரி, அபிஷேகம் பண்ணாலும் சரி, ஆராதனை பண்ணாலும் சரி, சில பேர் பாட்டு பாடி வேண்டவங்களாம் இருக்காங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் உங்கள் குல வழக்குப்படி எந்த குலதெய்வ வழிபாடு செய்கிறீங்களோ அது செஞ்சீங்கன்னாவே.
Aanmeegam today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருந்திருப்பவர் குருஜி டாக்டர் வீனஸ் பாலாஜி அவர்கள், ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போது ஒரு குழந்தை மூல நட்சத்திரத்தில் பிறந்தாலே அது ஒரு சாபம்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன சார்?
இல்லை, அப்படி இல்லை. மூல நட்சத்திரத்தில் பிறந்தாவே சாபம்லாம் எதுவும் கிடையாது. அது மாதிரி எந்த ஒரு ஜோதிட நூல்லையும் எழுதலை, செய்யலை. மூல நட்சத்திரத்தில் பிறந்தா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண் குழந்தை பிறக்குது அப்படின்னா அங்கே ஒரு ஏதோ ஒரு குலதெய்வ வழிபாடு விட்டு போயிருக்கு அப்படின்றத சொல்லலாம். அதனால் அது சாபமோ அதனால் பிரச்சனையோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எல்லா காலகட்டத்திலையும் மூல நட்சத்திர பெண்கள் பிறந்துட்டு தான் இருக்காங்க. அதனால் கஷ்டப்பட்டவங்களும் யாரும் கிடையாது, அதனால் நல்லா வாழ்ந்தவங்களும் யாரும் கிடையாது. அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. எல்லாருமே அந்தந்த அவங்கவுங்களுடைய ஜாதக அமைப்புப்படி தான் நல்லா இருக்கிறதும் கெட்டு போகிறதும் இருக்கே தவிர மற்றபடி வேறு எந்த ஒரு அதனால் சாபம் அதனால் பிரச்சனை சொல்கிறது அது பொய்யான தகவல்.
ஓகே சார், இப்போ ஒரு வீட்டில் ஒரு பெண் குழந்தை மூல நட்சத்திரத்தில் பிறந்துடுறாங்க. அப்போது நம்ம அதுக்கான என்ன பரிகார வழிபாடுகள் செஞ்சால் அதுக்கான ஒரு விடிவு கிடைக்கும் சார்?
இல்லை, எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, முதல்ல வந்து அது ஒரு பிரச்சனை நினைக்கிறதுனால தான் பரிகாரத்துக்கே போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் மக்கள் மனதில் வந்துடுச்சு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் குலதெய்வ கோவிலில் அந்த குழந்தையை தத்து கொடுத்து வாங்குறது ரொம்ப நல்லது. இப்போ நிறைய பேருக்கு ஆரம்ப கட்ட காலகட்டத்தில் தெரியாது. ஏன்னா எல்லாருமே என்னென்னா குழந்தை பிறக்கும்போது அது மூல நட்சத்திரமாக பார்த்து எல்லாம் யோசிக்கிறது கிடையாது. அது ஒரு காலகட்டத்தில் அந்த திருமணத்திற்கு வரும்போது தான் நிறைய பேருக்கு மூல நட்சத்திரத்தில் பெண் குழந்தை பிறந்திருக்கு, கல்யாணம் ஆகலை, அந்த மாதிரி பிரச்சனைலாம் சொல்கிறாங்க. ஆரம்ப கட்டத்திலே இருந்தால் குழந்தையா இருக்கும்போது நீங்கள் குலதெய்வ கோயிலில் கொடுத்து தத்து கொடுத்து வாங்கிக்கலாம் மூல நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா. அதுவே குழந்தைங்க வளர்ந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு கோவிலில் துலாபாரம் பண்ணுவாங்க. துலாபாரம் அப்படின்னா எடைக்கு எடை கொடுப்பாங்க. அந்த எடைக்கு எடை நீங்கள் வாழைப்பழமும் நிறைய துலாபாரம் கொடுக்க காசு கொடுக்குறாங்க. சில பேர் வந்து வாழைப்பழம் கொடுப்பாங்க. அது ஒவ்வொரு பொருள் கொடுத்து துலாபாரம் மாதிரி கொடுப்பாங்க. அந்த மாதிரி அந்த குழந்தை அந்த அவங்கள உட்கார வச்சு துலாபாரம் கொடுத்து பரிகாரம் பண்ணிக்கிறது சிறப்பு.
ஓகே சார், இப்போ ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னு ஒரு பொதுவாகவே ஒரு பழமொழி இருக்குது. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்க சார்?
இல்லை, ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னு சொல்கிறது வந்து என்னென்னா முகூர்த்தம் குறிக்கிறதுக்கு தான் வச்சுருக்காங்க. அது ஆண் மூலமே கிடையாது. ஆணி மூலம் அரசாலும். ஆணி மாசத்துல வரக்கூடிய moola natchathiram வந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு பௌர்ணமி திதியாக வரும். அதனால் அன்னைக்கு நீங்கள் ஒரு முகூர்த்தம் வச்சிங்கன்னா அது ஒரு அரசை ஆளக்கூடிய ஒரு முகூர்த்தமாக இருக்கும். அந்த காலத்தில் அரசர்களுக்கு, அதாவது ஒரு பதவி ஏற்கும் போது அந்த மாதிரி முகூர்த்தத்தை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதனால அது ஆண் மூலம் அரசாலும் சொல்லி அந்த காலகட்டத்தில், அதாவது ஆணி மாதத்தில் வரக்கூடிய moola natchathiram அன்னைக்கு பௌர்ணமி வரும். அந்த பௌர்ணமியில் ஒரு அரசு பதவி ஏற்றா பெரிய லெவலில் வெற்றி அடைன்றக்காக சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் தவிர வேற எதுவும் கிடையாது. பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னு சொல்றது, பெண் அப்படின்னா கன்னிராசி சொல்லக்கூடியது. கன்னிராசியில சூரியன் வரும்போது moola natchathiram வந்துன்னா அன்னைக்கு வந்து அஷ்டமி திதி வரும். அந்த அஷ்டமி திதியில வரக்கூடிய நாட்களை முகூர்த்தத்துக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர அதுக்கும் ஒரு பெண் குழந்தை பிறக்கிறதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, பிரச்சனையும் கிடையவே கிடையாது. நிறைய பெண் குழந்தைங்க நல்லாவே இருக்காங்க, ஒன்றும் குறையில்லை. ஏதோ ஒரு 2-3 பேர் கெட்டு போயிருக்காங்கன்றனால கஷ்டப்படுறாங்கன்றக்காக அவங்கள இது மாதிரி சொல்கிறாங்களே தவிர மற்றபடி ஜோதிட சாஸ்திரத்தில் அந்த மாதிரி ஒரு விதிகளும் கிடையாது, அது மாதிரி ஒரு சொல் வழக்கும் கிடையாது.
ஓகே சார், இப்போது ஒரு பெண் வந்து திருமணம் வயது வரும்போது மூல நட்சத்திரத்தில் இருக்கும்போது திருமணம் தடை நிறைய ஏற்படுதுங்க சார். அது வந்து எதனால் ஏற்படுது, அதுக்காக என்ன செய்யணுங்க சார்?
இல்லை, அது moola natchathiram அப்படின்னு சொன்னால் அதான் சொன்னேன், தெய்வ வழிபாடு, ஏதோ ஒரு குலதெய்வ வழிபாடு விட்டு போனதுனால அந்த அந்த வம்சத்தில் ஒரு பெண் குழந்தை moola natchathiram பிறக்குது. அந்த தெய்வ வழிபாடு பண்ணாவே அந்த திருமண தடை சரியாயிடும் ஒன்று. ரெண்டாவது, நம்ம மக்கள் மத்தியில் மைண்ட் செட் என்ன ஆயிடுச்சு அப்படின்னாவே, moola natchathiram அப்படின்னாவே அந்த பெண்ணை திருமணம் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்தாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா குலதெய்வ வழிபாடு தான் சிறந்த வழிபாடு. குலதெய்வ வழிபாடு எந்த அளவுக்கு பிரார்த்தனை பண்ணுறாங்களோ, எந்த அளவுக்கு உருகி வேண்டுறாங்களோ அவங்களுக்கு அந்த மூல நட்சத்திரத்தினால ஏற்படக்கூடிய திருமண தடை உடனே விலகிரும். அது ஒவ்வொரு இதுலேயும் கலாச்சாரத்தில் ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் ஒவ்வொரு மாதிரி குலதெய்வ வழிபாடு வச்சுருக்காங்க. அந்த அவங்களுடைய குலதெய்வத்தில் அவங்களுடைய வழிபாடுக்கு தகுந்த மாதிரி செஞ்சாங்கன்னா சிறப்பு. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா நான் வெஜிடேரியன், இப்போ பார்த்தீங்கன்னா சில ஐயனாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கறி, அதே மாதிரி சுருட்டு அதெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, சில பேர் வெஜிடேரியனாக மாறுறதுனால நிறைய பேர் அந்த வழிபாடுலேருந்து தவறிட்டாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி உங்கள் குலசாமியை நீங்கள் எப்படி வழிபாடு பண்ணீங்களோ, அது நீங்கள் கடா வெட்டினாலும் சரி, நான்வெஜ் படைச்சாலும் சரி, அபிஷேகம் பண்ணாலும் சரி, ஆராதனை பண்ணாலும் சரி, சில பேர் பாட்டு பாடி வேண்டவங்களாம் இருக்காங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் உங்கள் குல வழக்குப்படி எந்த குலதெய்வ வழிபாடு செய்கிறீங்களோ அதை செஞ்சீங்கன்னாவே அந்த திருமண தடை ரொம்ப எளிதில் விலகிடும், எந்த பிரச்சனையும் வராது, திருமணம் நல்லாவே நடக்கும்.
ஓகே சார், இப்போ மாமனார் இல்லாத வீட்டில் தான் ஒரு மூல நட்சத்திர பெண்ணுக்கு வந்து திருமணம் நடக்கணும்னு பொதுவாகவே ஒரு கருத்து இருக்குது. அது உண்மையாங்க சார்?
ஆமாம், அது என்ன சொல்கிறாங்க, பெண்ணில் வந்து ஆணி இதில் மூல நட்சத்திரத்தில் பிறந்தாவே வந்து பெண்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தாவே மாமனாருக்கு ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு பெண்ணாகப்பட்டவள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தால் மிக சிறந்த நிர்வாகியாக இருப்பாங்க.
ரொம்ப ஒரு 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 குடும்பத்தை தலை நிமிர்த்தக்கூடிய பெண்ணாக மாறுவாங்க. அப்படி இருக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நம்மளுடைய கலாச்சாரம் எப்படி இருக்குன்னா கூட்டு குடும்ப கலாச்சாரம் தான். கூட்டு குடும்பத்தில் எப்படி இருப்பாங்க, எப்போவுமே ஒரு அப்பா தான் வந்து அங்கே ஒரு மேனேஜராக இருப்பார், அப்பா தான் எல்லா நிர்வாகியும் பண்ணுவார். அப்போ அந்த மூல நட்சத்திரத்தில் ஒரு பெண் வரும்போது அங்கே ஒரு நிர்வாகியும் சேர்ந்து அங்கே பெண்ணாக வரும்போது அது பெண்களாக இருக்கும்போது அங்கே ஒரு கிளாஷ் வரும். அந்த பிரச்சனைக்காக தான் மாமனாருக்கு ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்களே தவிர மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. நிறைய என்னுடைய கிளைண்ட்ஸே நிறைய பேர் மூல நட்சத்திரத்தில் பெண்கள் திருமணம் ஆகியிருக்காங்க, மாமனார் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. மற்ற நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாமனார் இல்லாமல் இருக்காங்க, அதுக்கு என்ன பண்ணுறது? அதுக்கும் அந்த மாதிரிலாம் இருக்குது. அதுக்கும் அந்த மூல நட்சத்திரத்தினால தான் மாமனார் ஆகாதுன்னு சொல்லுது ஒன்றும் அந்த மாதிரி ஒரு விஷயமே கிடையாது. அது ஒரு பொய்யான தகவல், மார்க்கெட்டில் இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதனால சில பேர் பாதிக்கப்படும். அந்த மாதிரி ஒரு விஷயமே கிடையவே கிடையாது. நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும். நாங்களே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ஜாதகம் பார்க்கும்போது செய்யும்போதெல்லாம் அந்த மாதிரி எந்த விஷயம் கிடையாது, மூல நட்சத்திர பெண்களை திருமணம் செய்யலாம்னு சொல்லிக்கிட்டே தான் வரோம்.
சார், இப்போ ஒரு காதல் திருமணம் பண்ணிடுறாங்க. அங்கே வந்து மாமனார் ஆக்சுவலாக உயிரோடவே இருக்காரு. இவங்க மூல நட்சத்திர பெண் திருமணம் பண்ணிடுறாங்க. அப்போ அதுக்கான ஏதாவது ஒரு பரிகாரம் இருக்கா? இல்லை பிரச்சனைங்கிறது கண்டிப்பாக இருக்குங்களா?
இல்லை பிரச்சனைன்றது எதுவும் பெருசாக வராது. முதல்ல அட்லீஸ்ட் வந்து ஒரு மைண்ட் செட்டில் இருக்குமா இல்லையா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணும்போது எந்த நட்சத்திரம்லாம் பார்க்க முடியாது, செய்ய முடியாது. காதல் திருமணம் ஆயிடுது. காதல் திருமணம் ஆனதுக்கப்புறம் மூல நட்சத்திரம் மருமகள் வந்திருக்கான்னு தெரியும் போது என்ன ஆகுது, வீட்டில் ஒரு குழப்பம் இருக்கும். வேற எந்த காரணத்தினாலும் குழப்பம் இருக்கலாம், அது சொல்ல முடியாது. நம்ம அந்த குழப்பத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு நம்ம பரிகாரம் அப்படின்னு சொன்னால் பிரிஞ்சு இருக்கிறது, அப்பா அம்மாவை விட்டுட்டு வெளியில வேற ஒரு வீட்டில் இருக்கிறது ஒரு எளிய பரிகாரம். அதை இல்லை அதை விட நல்லா சிறப்பாக பண்ணணும் அப்படின்னா ஒரு வாட்டி காளகஸ்தி போயிட்டு அந்த பாதாள விநாயகரை பிரார்த்தனை பண்ணிட்டு காளஹஸ்தீஸ்வரர் வேண்டிட்டு வந்துட்டாவே கண்டிப்பாக அந்த மூல நட்சத்திரத்தினால மாமனார் ஆகாதுன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் அங்கே தடைபட்டுரும், அங்கே பிரச்சனைகள் சரியாக போயிடும், அந்த பரிகாரம் அங்கே நடந்துடும். அதை செஞ்சுக்கலாம்.
ஓகே சார், இப்போ பொதுவாகவே மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு திருமண தடை வருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். வேற ஏதாவது உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் உருவாகுமாங்க சார்?
அவங்க பார்த்தீங்கன்னா இந்த மூல நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது கேதுவால் ஆளப்படக்கூடிய நட்சத்திரம். அதனால எப்போவுமே அவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு விரக்தி இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தை இழந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அவங்க இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு கடன் பிரச்சனைகள் துரத்திக்கிட்டே இருக்குது. அந்த கடன்னால நிறைய பாதிக்கப்படுறாங்க. அதே மாதிரி அதனால் சில நேரங்களில் பிரச்சனைகள் பெருசாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ஓகே சார், இப்போ ஒரு விரக்தி ஏற்படுன்னு சொல்கிறீங்க. அதுக்கான ஏதாவது ஒரு எளிய பரிகாரம் இருக்காங்க சார்?
இல்லை விரக்தி அப்படின்னு சொன்னாவே அந்த மூல நட்சத்திரத்துக்கான இயற்கையாகவே இருந்துகிட்டே இருக்கும். அந்த இயற்கையாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு, விரக்தின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைக்கு எளிய பரிகாரம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு பக்கத்தில் கூடிய விநாயகர் கோயிலில் போய் ஒரு அருகம்புல் மாலை சாத்தி வழிபாடு பண்ணிட்டு வர்றது வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை தீர்க்கும். அந்த விரக்தினா என்னன்னே தெரியாது. அதே மாதிரி ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை செலுத்தும் போது டெய்லி வந்து ஸ்லோகங்கள் சொல்கிறது, டெய்லி தெய்வ பூஜைகள் புனஸ்காரங்கள் செய்கிறது, அவங்களுடைய வாழ்க்கையில் அந்த விரக்தி இல்லாமல் அவங்கள பார்த்துக்கும்.
ஓகே சார், இப்போது கடன் ஏற்படுன்னு சொல்லியிருக்கீங்க, அதுக்கான பரிகாரங்கள் எந்த மாதிரி?
கடன் வந்து என்னென்னா, இவருடைய திங்கிங்கே எப்படின்னா, நிறைய சில தவறான முடிவுகள் எடுக்கக்கூடியவர்கள் இந்த மூல நட்சத்திரத்தை பிறந்தவங்க. அப்போ தவறான முடிவுகள் எடுக்கும்போது ஒரு விஷயத்தில் கடன் படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அந்த கடன் பட்டவங்க என்ன பண்ணணும்னா, அந்த கடனை அடைக்கிறதுக்கான வழிகளை செய்யலாம். அந்த கடன் எப்போ அடைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மத்தியானம் 12 to 1:30க்குள்ளே யாருக்கிட்ட கடன் வாங்குறாங்களோ அவங்க பேரில் அவங்க பேரை ஒரு பேப்பரில் எழுதி அதில் ஒரு பைசா, அவங்க லட்சம் இருக்கட்டும் கோடி எவ்வளோ வேணாலும் கடன் இருக்கட்டும், அதை பற்றி கவலை இல்லை, அவங்க கடன் திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய விஷயத்த ஒரு பேப்பரில் எழுதி அந்த பேப்பரில் அந்த நபருடைய பேரை எழுதி அதில் ஒரு 100 ரூபாயோ 1000 ரூபாயோ அவங்க சக்திக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ திரும்பி கொடுக்கணுமோ அந்த செவ்வாய்க்கிழமைக்கு அந்த மத்தியானம் 12:01 அந்த காசை மட்டும் எடுத்து வச்சு அந்த பேருக்கு எடுத்து வச்சுட்டே வந்தாங்க அப்படின்னா சீக்கிரமாக நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி நீங்கள் இதில் கும்பகோணத்தில் கூட கடன் நிவர்த்தீஸ்வரர் கோவில் இருக்குது, திருசேரைன்னு ஒரு இடத்துல. அந்த கடன் நிவர்த்தீஸ்வரர் கோவிலில் போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தாலும் அந்த கடனுடைய பிரச்சனைகள் தீரும். நீண்ட காலம் அதுக்கப்புறம் கடன் வாங்காமல் இருக்கிறதுனா வாய்ப்பு ஏற்படும்.
ஓகே சார், இப்போது மூல நட்சத்திரத்தில் திருமணம்னு வரும்போது எல்லாருக்குமே ஒரு விஷயம் இருக்கும். எந்த ராசி எந்த நட்சத்திரத்துக்கூட ஒரு பொருத்தம் ஏற்படுத்தினால் ரொம்ப நல்லா இருக்கும் லைஃப்பில் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உங்களோட அனுபவத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரமோ ராசியோ மூல நட்சத்திரத்து கூட இணைக்கும் போது ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்காங்க சார்?
இந்த மூல நட்சத்திரத்தோட ஒரு சிறந்த பொருத்தம் எதுன்னு கேட்டால் திருவாதிரை நட்சத்திரத்தை, அதாவது மிதுன ராசியில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தை பொருத்தம் பண்ணால் சிறப்பாக இருப்பாங்க. அது மட்டும் ராசி அப்படின்னு கேட்கும்போது மூல நட்சத்திரத்துக்கு பிறந்த ராசி தனுசு ராசியில் பிறந்திருப்பாங்க. அந்த தனுசு ராசியில் பிறந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு கும்ப ராசி அன்பர்கள் இந்த கும்ப ராசியில் வரக்கூடிய சதயத்தை பொருத்தம் பண்ணலாம். அதே மாதிரி துலா ராசியில் வரக்கூடிய சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்க பொருத்தம் பண்ணும்போது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், சந்தோஷமாக இருப்பாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் பிரிவினை இல்லாமல் சந்தோஷமாக வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
ஓகே, இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பற்றி பகிர்ந்துக்கிட்டோங்க சார். மூல நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம் சார்.